Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி சண்டே vlog தாங்க உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். சண்டே ஏர்லி மார்னிங்கே கிளம்பி கேகே நகர் போயிருக்கோம். கேகே நகர் ஏன் போனோம்னு பார்த்தீங்கன்னா, பிரகாஷ் வந்து சின்ன வயசில் வளர்ந்த அவரோட பாட்டி வீடை எங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னையும் ஆரத்தியும் கிளப்பி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அண்ட் வெளியே இருந்தால் அங்கே பார்க்க முடியும், உள்ளேருந்து பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க பாட்டி வீடை விற்றுட்டாங்க. ஸோ வெளியே இருந்தே அவர் விளையா விளையாடின ரோடு, அதுக்கப்புறம் அவர் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்த அந்த ஹவர் சைக்கிள் கடை இருக்கு இல்லைங்களா, அது, அதுக்கப்புறம் அவர் ஃப்ரெண்ட்ஸ் வீடு, இதெல்லாம் வெளியே இருந்தே காமிச்சிட்டு இருந்தார். இப்போ யாரும் இல்லை. ஸோ அதனால தான் நாங்கள் எங்களால் உள்ளெல்லாம் போயிட்டு உங்களுக்கு டூ டூர்லாம் காட்ட முடியல. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் வந்து அவங்க அம்மா கிட்ட ஒரு மார்கண்டம் சூப் ரெசிபி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த ரெசிபி அவர் கற்றுக்கினது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
சோம்பு, பட்டை, லவங்கம் கொஞ்சம் கொஞ்சம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வெங்காயம், இது மொத்தம் நானூறு கிராம்.
ம்.
அது அந்த இது மார்கண்டம் நெஞ்செலும்பு.
ம். ம்.
வெங்காயம் வந்து நான் கொஞ்சம் நிறைய போடுவேன், அதனால் அவங்கவுங்க இஷ்டம்.
ம்.
ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் போடலாம், இல்லைன்னா நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் போடலாம். அப்புறம் வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணும். இதுக்கு தேவையான இதெல்லாம் வந்து பாரு, பட்டை, லவங்கம், என்ன சோம்பு, அடுத்தது வெங்காயம், அடுத்தது வந்து தக்காளி ரெண்டு மீடியம் சைஸு, ஒரு சின்ன நூக்கல், அப்புறம் கொஞ்சம் அது டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம். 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 ஓகே. அந்த நூக்கல் தான் வந்து டேஸ்ட்டே குடுக்கும்ல? ம்.
என்ன இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன்.
ம். Okay, okay.
Spring ஆனியனில் இருக்கிற ஆனியனையும் அதில் அரி அரிஞ்சு போட்டுட்டேன்.
Okay, okay.
என்ன இது கொஞ்சம் கொத்தமல்லி.
ம். ம்.
இதுதான் இதனோட இன்க்ரீடியன்ஸு.
Okay, okay. அவ்வளோதான் சிம்பிள்.
இது நல்லா வதங்கட்டுன்ட்டு ரொம்ப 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 சிம்பிளான இது, உடம்புக்கும் நல்லது.
Simple but powerful. ம்.
கொஞ்சம் கருவேப்பிலை ஆ இதில் போட்டுக்கணும், அவ்வளோதான்.
ம்.
இது கூட இஞ்சி பூண்டுன்னா அடி பிடிச்சி கொண்டு தக்காளியோடு போட்டு வதங்கும் போது வதக்கிடுவேன் நான்.
ம். ஓகே. எனக்கு ஆக்சுவலா இட்லியே புடிக்காது. ஆனா எங்க அம்மா செய்ற அந்த மார்கண்டத்துக்கு கூட எது குடுத்தாலும் சாப்பிடலாம். ஏன்னா அதுவே வந்து சூப்பு மாரி தான் இருக்கும். தனியா கூட சாப்பிடலாம் நீங்க.
இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்கினோன்னா கொஞ்சம் உப்பை போட்டோம்னா வதங்கிடும்.
ம். பார்த்தீங்களா? எங்க அம்மா டிப்ஸ்லாம் குடுக்குறாங்க.
அது எல்லாரும் கொடுக்குற டிப்ஸ் தான்டா, நான் மட்டும் இல்லை, நிறைய பேர்.
<laughs>
ஸ்பூன் இந்து இந்து உப்பு தான் போடுறேன்.
ம். உப்புல கூட ரிலிஜியனா?
எல்லாமே ஆர்கானிக்.
அதாவது பிங்க் சால்ட்டை தான் வந்து இவங்க இந்து உப்புன்றாங்க. அது என்ன பிராண்ட் நேமா?
இந்து உப்புன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆர்கானிக் சால்ட்டுக்கு இந்து உப்பு.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிராண்டில் தருவாங்க. ரொம்ப பிங்கிஷாக இருக்கும்,
ஓகே. பிங்க் சால்ட்டு ஆக்சுவலாக கரெக்டா?
லைட் பிங்காக இருக்கும். ம் ம்.
சின்ன வெங்காயமாக போடணுமா?
சின்ன வெங்காயம் பதில் தான் ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டிருக்கேன்.
ஓகே.
அதில் இருக்கிற ஸ்ப்ரிங் ஆனியனில் இருக்கிற ஆனியன்லாம் இதை தனியாக எடுத்துட்டு, இங்கே பாரு, இதை தனியாக எடுத்துட்டு இது கடைசியில் ஆட் பண்ணிட்டேன்.
ஓகே. ஓ, ஸ்ப்ரிங் ஆனியனு, அதுக்கப்புறம் அந்த வெங்காய தாள் தனியாக.
அந்த வெங்காயத்தாளை தனியாக எடுத்துட்டேன்.
Okay. Okay.
வெங்காயத்தை மட்டும் அதில் அரிஞ்சு போட்டேன். அப்படி வெங்காயத்தாள் கிடைக்கலன்னா வெறும் சின்ன
Okay okay okay. So normal onion எத்தனை?
நார்மல் ஆனியன் நான் பெரிய ரெண்டு வெங்காயம் போட்டேன், பெருசு.
ஓகே, பெருசு ரெண்டு.
நாலு மீடியம் போடலாம் நீங்கள்.
ஓகே.
சின்ன வெங்காயம் வெங்காயத்தாள் கிடைக்கலன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு போடலாம்.
ம்.
அதான் டேஸ்ட்டு கொடுக்கும்.
ஓகே. ம்.
நான் இதுக்கு ஸ்ப்ரிங் ஆனியனில் இருக்கிறத எடுத்து போட்டுட்டேன்.
ஓகே. எங்களுதெல்லாம் பெருசு பெருசாக இருக்குமா ஆனியனு?
ஆமாம், அது அதில் நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்கோங்க உங்களுக்கு தேவையானது.
அங்கே பார்த்துருக்கேன்ல.
நான் கொஞ்சம் ஆனியன் கூட போடுவேன்.
ம்.
கொஞ்சம் இந்த அளவுக்கு வதங்கினோடனே இஞ்சி பூண்டு மிக்ஸ்,
வெளியில் வந்து இடியாப்பம் வித்துட்ருக்காங்க. எல்லாமே ப்ரீ ரெக்கார்டடு வாய்ஸு. இடியாப்பே இடியாப்பே அப்படின்னு. யாரும் இப்போ கத்துறதெல்லாம் இல்லை.
இஞ்சி பூண்டு
ஆ.
இஞ்சி பூண்டு இது பண்ணுறேன்.
ம்.
கொஞ்சம் லைட்டாக அப்படியே சுரு.
கூடவே தக்காளி போட்டுருவியா?
ஆமாம், ஒரு நிமிஷம் இதை அப்படியே அதோட சுருளை வதக்கிட்டு
ம். ஓ, கத்தி அருவாமனையா?
இதுக்கப்புறம் அந்த தக்காளி. இது ரொம்ப ரொம்ப ஈஸி. பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே முடிஞ்சிடும்.
ம்.
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வதங்கணும். இந்த நூக்கலையும் போட்டு வதக்கும்.
சரி, வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் ஆ, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம்னா ரெண்டு, அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ஆனியன்னு நறுக்கி போட்டுக்கிட்டேன்.
ம் முதல் முதல்ல சோம்பு, பட்டை, லவங்கம்,
அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் வெங்காயம் வதங்கினோடனே கொஞ்சம் சோம்பு, பட்டை, லவங்கம். அதுக்கப்புறம் வெங்காயம் வதங்கிட்டோடனே நீ வந்துட்டு இஞ்சி பூண்டு போட்டு அதுக்கப்புறம் கூடவே தக்காளியும் போட்டுடுற.
இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டு, ஆஹா இஞ்சி பூண்டு கொஞ்ச நேரம் பொறுத்து, தக்காளி கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு நூக்கல்.
ஆ, தக்காளி. ம். நூக்கல்.
இதை நல்லா வதங்கட்டுன்ட்டு அதுக்கப்புறம் மட்டன் எடுத்து போட்டுடணும்.
ஓகே.
அந்த இதை நெஞ்செலும்பு
ம்.
ரொம்ப அப்படியே ப்ரௌனிஷாலாம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும்.
ம்.
ஏன்னா இது சூப்பு இல்லை இது.
ம். வா. சின்ன வயசுல இருந்து அந்த இதுல தானே போடுற நீ. மஞ்சத்தூள் தானே அது?
ம் மஞ்சத்தூள் நம்ம சாம்பார் குழம்பு மிளகாத்தூள் அவ்வளோதான்.
ம். ஆ, ம்.
இதுக்கு வேறு இன்க்ரீடியன்ஸே தேவை. அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள்,
ஒரு சிட்டிகையா?
சிட்டிகெல்லாம் இல்லை, இதுக்கு நிறைய போடணும். ஒரு கால் டீஸ்பூனாவது போடணும். நான்வெஜ் இல்லை இது, சாம்பாருக்கு இதுக்கெல்லாம் தான் சிட்டிகை போடணும்.
ம். அதுக்கு முன்னாடி அந்த மார்கண்டம் வந்து எதனாவது இது பண்ணுமா, வேக வைக்கணுமா?
இல்லை இல்லை, இதுலேயே இதெல்லாம் இதில் நீயே பண்ணிடலாம் அது.
அதெல்லாம் தேவையில்ல, இது கூடவே வந்துடலாம்ல. ம். நான் ஒரு வாட்டி இதை பார்த்துட்டு நானே ட்ரை பண்ணுறேன்.
ம்
அதுக்காக தான் இதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மற்றவங்களுக்கும் வந்து இந்த ரெசிபி தெரியட்டும்.
ஒன்று ரெண்டு மூணு. கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மூன்றரை ஸ்பூன் போட்டாங்க.
ம். ஓகே. ஸோ நானூறு கிராம் இதுக்கு,
வேணும்னா ம் வேணும்னா கூட கூட கொஞ்சம் போட்டுக்கலாம்.
நானூறு கிராம் மார்கண்டத்துக்கு.
ம் ம்
ஆனால் இங்கன்னா சீக்கிரம் வந்து வெந்துருமா, அங்கே வந்து கொஞ்சம் லேட் ஆகுது.
ஆமாம், அங்கே வேகாது. மார்கண்டம் அந்த
ம்.
நானூறு கிராம் மார்கண்டம். ம்
இவ்வளோ தான் மார்கண்டம். மிஸ்டர் மார்கண்டத்தை உள்ள போடு. ஆமா. மார்கண்டம் வேற, நெஞ்செலும்பு வேறயா?
நெஞ்செலும்பு மார்கண்டம் எல்லாம் ஒன்று தான்.
எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாம் நல்லா போட்டு அது ஒரு சொல்லிட்டு விடு. இந்த இதெல்லாம் கொஞ்சம் ஏறட்டும்.
ம்.
சில பேர் எல்லாத்தையும் போட்டு பச்சையாக போட்டு வதக்காமல் மொத்தத்தையும் இதே இன்க்ரீடியன்ஸை போட்டு இந்த தாளிக்காமல் வதக்காமல் அப்படியே மொத்தத்தையும் வேக வச்சுருவாங்க.
ம். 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 ம்.
வேக வச்சதுக்கப்புறம் தாளிப்பாங்க லாஸ்ட்டில். நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்,
ஆ, ஓகே. ம்.
அது வேறு டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம். நீ எப்பவுமே பண்ற மாதிரி தானே பண்ற நீ?
ஆமாம், எப்பவும் பண்ணுற மாதிரி தான் பண்ணுறேன்.
ஓகே.
கொஞ்சம் இப்போ சால்ட்டு சேர்த்துக்கணும்,
ம். இது பிங்க் சால்ட்டு நீ போடும்போது கொஞ்சம் அளவு பார்த்து போடணுன்னா, ஏன்னா இது ரொம்ப கம்மியாக இருக்கு உப்பு அளவு.
அதுதான். ம் அது வேணா வாயில் ஊற்றி பார்க்கலாம்.
கரெக்டா? நார்மல் சால்ட்டுனா கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க.
ம் ம் ம்
ஏன்னா சால்ட்டுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை.
இதுவும் உடனே நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சோம்னா அந்த மிக்சி ஜார்லேயே அது கொஞ்சம் அப்படியே தண்ணி ஊற்றி
ம். ஓ, அந்த தண்ணியை மேலே அப்படியே ஊற்றிடுவியா?
ம் ம் எவ்வளோ தண்ணி வேணுமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு ஊற்றணும்.
ஓ, ஓகே. ம். இது வந்து இஞ்சி பூண்டு அந்த மிக்ஸ் பண்ண ஜார் அது, அதுலேயே அப்படியே தண்ணி ஊற்றி அப்படியே மேலே ஊற்றிட்டாங்க.
வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுதான்
ம். அவ்வளோதானே?
இருபது தண்ணி ஊற்றணும் இன்னும் கொஞ்சம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஏன்னா சூப்புன்றதுனால நிறைய தண்ணி ஊற்றணும்ல.
ஏன்னா சூப்புக்கு. ஆமாம்,
ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. மார்கண்டம் சூப்புக்கு சூப்பராக இருக்கும். பெப்பர்லாம் போடுவியாம்மா?
பெப்பர் லாஸ்ட்டில் ஆட்.
லாஸ்ட்டில் ஆட் பண்ணிப்பேன். ஓகே.
கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் பத்துமான்னு பார்த்துக்கணும்.
ம்.
பார்த்துக்கிட்டு க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு நாலு விசில் நம்ம கறிக்கு எவ்வளோ நேரம், நம்ம இதுக்கு ஊர் கறி நாலு விசில்லே வெந்துடும்.
டேஸ்ட் பண்ணுவேன். ம்.
அதனால்
எங்கள் ஊர் கறிலாம் பதினேழு ஆகும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. ஆனால் ம்.
வெறும் சூப்பாக குடிக்கணும்னா பெப்பர் தான் நிறைய போடுவாங்க.
ஓகே.
நம்ம இந்த இட்லிக்குன்றதுனால கொஞ்சம் குழம்பு டேஸ்ட்டும் கொடுக்கும், கொஞ்சம் சூப் டேஸ்ட்டும் கொடுக்கும்.
ஓகே. ம்.
ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூப்பு தனியாகவும் குடிக்கலாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், பரோட்டாக்கு செமையாக இருக்கும். ஸோ எதுக்கு சாப்பாடு கூட நம்ம இது பண்ணிக்கலாம்ல,
பரோட்டா சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும்.
சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க இந்த மார்கண்டம் சூப்பு. ரொம்ப சிம்பிள், செம்ம டேஸ்டி.
கொஞ்சம் காரம்
கொஞ்சம் கடைசியாக போடுவியா?
கொஞ்சோண்டு அப்புறம் பெப்பர் போட்டுக்கலாம்.
ஓகே.
உப்பு ஜாஸ்தி இல்லை இல்லை, கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கிட்டா போதும்.
ரொம்ப காரமாக போதுமா? ம்.
அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சுட்டா
கலக்கலையா? மஞ்சள் பொடி போட்டியா? சீ, மிளகாத்தூள் போட்டியா?
கலக்கிடலாம். கலக்கிட்டு தான் மூட போகிறோம்.
எங்கள் அம்மாக்கே நான் சொல்லித்தரேன் பாருங்க, எப்பேற்பட்ட ஆள் நான். இவ்வளோ வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாத.
அது ஏற்கனவே தண்ணியாக தானே இருக்கும்.
நான் தான் மூடி நாலு விசில.
நாலு விசில் அவ்வளோதான். அது கடைசியில் நாலு விசில் வந்த உடனே எடுத்துட்டு இந்த வெங்காயத்தாளை போட்டு சும்மா லைட்டாக ஒரு கொதி அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் ஓகே.
ம். சரி, அது கடைசியில் பண்ணுவோம் நம்ம. ஆ.
அதுதான்.
அவ்வளோதான்.
அதுக்குள்ளே இட்லி இது பண்ணிடலாம்.
இவங்க தான் எங்கள் மம்மி. டேடி உள்ளே தூங்கிட்டு இருக்காரு. மம்மி திரும்பி ஹாய் சொல்லு.
ஐயோ வேணாடாப்பா, கேவலமாக இருக்கும், வேண்டாம்.
ஏம்மா திரும்பமா ஹாய் சொல்லு.
ஹாய்
இதான் எங்கள் அம்மா, பிரகாஷோட மதர், மதர் சுப்பாரியா இவங்க தான். அவ்வளோதாங்க, வெந்துட்டுருக்கு. நாலு விசில் இல்லையா?
இன்னும் நாலே விசில் தான்.
ஓகே.
நாலு விசில் வச்சு முடிஞ்ச உடனே ஆஃப் ஆனதுக்கப்புறம் திருப்பி இந்த வெங்காயத்தாள்
ம் இது ஒரு டேஸ்ட் கொடுக்கலாம் சொல்லுங்க.
டேஸ்ட், கொஞ்சம் பெப்பர் பவுடர், நமக்கு வேண்டிய அளவுக்கு பெப்பர் பவுடர்.
ம்
பெப்பர் ஏற்கனவே லைட்டாக வறுத்து இது பண்ணி வச்சுருக்கிற பவுடர் தான் அது.
ம்
அதனால் பச்சை வாசனை அடிக்காது.
ம் ஓகே ஓகே.
அதனால தான் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறேன். முதலே போட்டால் கசக்கும் அது ரொம்ப.
ஒரு கொதி வரணுமா?
அது லைட்டாக வந்தால் போதும்.
லைட்டாக ஒரு கொதி வந்துச்சுமா.
அதுக்கப்புறம் கொத்தமல்லியை போட்டு இறக்கிடணும். அவ்வளோதான், கொத்தமல்லியை போட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
வந்துடுமா? டன்னா.
அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சுது.
Super soup ready.
இந்த சூட்லேயே அந்த வெங்காயத்தாள் இதுவாகிடும். வேறு ஒன்றும் இல்லை.
ம்
கறி வந்து வந்துச்சு பாருங்க.
சூப்பராக வந்துடுச்சு. இதுக்கு மேலே சாப்பிட வேண்டியதுதான்.
அதுதான் இட்லி ரெடி.
ம்
அவ்வளோதான்.
எல்லாருக்கும் தெரியும் எனக்கு இட்லியே பிடிக்காது. எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன். ஆனால் இந்த மார்கண்டம் இதுக்கு மட்டும்தான் சாப்பிடுவேன். இல்லைன்னா சிக்கன் குருமா, மட்டன் குருமா அந்த மாதிரி இருக்கும். பசியில் அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். வீடியோ எடுக்கவே மறந்துட்டேன். வேறு லெவலில் இருக்குங்க இந்த மார்கண்டம் சூப்பு. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபி. இங்கே பாருங்கள், நான் நான் மூணு இட்லி சாப்பிட்றதே பெருசு, இல்லை அஞ்சாவது இட்லி வேறு நான் சாப்பிட போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த மார்கண்டம் சூப்பு. வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுங்கள். இதை நீங்களும் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி மார்கண்டம் சூப்புக்கு நான் கேரண்டி. என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.